பேரணாம்பட்டு அருகே மலைப்பாதையில் ஆந்திர மாநிலத்திற்கு நெல் மூட்டைகளை ஏற்றி சென்ற லாரி கவிழ்ந்து விபத்து. கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிப்பு. விபத்துக்குள்ளான லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் போலீசார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி மலைப்பாதை வழியாக ஆந்திரா, கர்நாடகா செல்லும் முக்கிய சாலையாகும். இந்த மலைப்பாதை வழியாக நாள்தோறும் ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கும் காய்கறி மற்றும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி செல்கின்றன. இந்நிலையில் நேற்று இரவு திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் இருந்து கர்நாடக மாநிலம் பங்காருப்பேட்டை பகுதிக்கு லாரியில் சுமார் முப்பத்தி ஐந்து டன் நெல் மூட்டைகளை ஏற்றி சென்றபோது பத்தலப்பள்ளி மலைப்பாதை மூன்றாவது வளைவில் விபத்துக்குள்ளானது. இதில் லாரி ஓட்டுநர் ஜெகதீசன் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதனால் ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கு செல்லும் கனரக வாகனங்களும், தமிழகத்திலிருந்து ஆந்திரா, கர்நாடகா செல்லும் கனரக வாகனங்களும் செல்ல முடியாமல் மலைப்பாதையில் ஆங்காங்கே நின்றதால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதிக்குள்ளாகினர். தகவல் அறிந்து வந்த பேரணாம்பட்டு காவல்துறையினர் விபத்துக்குள்ளான லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து பத்தலப்பள்ளி மலைப்பாதை வழியாக செல்லும் வாகனங்கள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி வருவதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் வாகனங்கள் செல்ல முடியாததால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது.